அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் காசி என்னடா இப்போ வாச்சும் பேய் வந்திருக்குமாடா டேய் நேடா பேய் வந்திருக்குமான்னு கேட்டா கதவு தற்ற சொத்தை கேதாடா அப்ப பேய் வந்திருக்குன்னு தான் அர்த்தம் என்ன அது இவ்வளோ நேரம் கதவை தட்டுறோம் திறக்கவே மாட்டேங்கிறான் ஒருவேளை தண்ணி அடிச்சுட்டு வந்துருப்பானோ ஆஹா பொண்டாட்டியை கடத்தின துக்கத்தில் தண்ணி அடிச்சுட்டு பிரியாணியை சாப்பிட்டுட்டு பட்டுவோட பங்கு அங்கேயே வச்சுட்டு வந்து படுத்துட்டான் போல இருக்கு இப்போ இவனை எப்படி எழுப்புறது டெய் காசி என்னடா விட்டு விட்டு பெய் கதவை தட்டினேக்கு இது அண்ணாத்த நாம் துறக்க கூடாதுன்னா தியூ மோமெண்ட்ஸ் அப்பாடா டீ காசி சத்தம் நின்றுச்சிரா அம்மா பேய் போயிருமாடா அண்ணத்தை அது பேயா இருக்காத அண்ணாத்த டேய் கதவு தட்டுறப்ப பயந்துங்கன்னு இப்போ பேய் இல்லைன்னு சொல்கிறியா என்ன அண்ணாத்த நீங்களே பயந்து நினைக்கிறீங்க உங்கள் கூட இருக்கிற நான் பயப்பு நல்லா இருக்காது இல்ல அத்தா நானும் பயந்தேன் அப்ப கதவு தட்டி நின்ந்தது அத்தா அண்ணாத்த டவுட் டாக் இது டேய் சவுண்டு வரல படா போய் பிரித்து வச்சு பிரியாணியை பார்க்கலாம் தேய் கதவை மெதுவாக திறந்து சத்தம் நடந்து பிரியாணி இருக்கிற இடத்துக்கு போகணும் புரியுதா ஃபியூ மோமெண்ட்ஸில் அப்பாடா ஒரு வழியா பிரியாணி இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு ஆ ஞாடா காசி எந்த பிரியாணியும் காலி அத்தா அண்ணத்தை எனக்கும் டவுட் ஆகியது நாடா டவுட் ஆகியது டவுட் ஆகிதுன்னு எனக்கு தெரியுதுரா இந்த வீட்டில் பேய் இருக்குதுரா காசி பாடா ஒரு வழியா கோவிந்தனோட வீட்டுக்கு வந்தாச்சு ஆஹா ஹாலே எவ்வளோ பெருசு இருக்கியா என்ன அது லைட் ஏரியது ஒருவேளை புருஷனுக்காக கோவிந்தனோட சம்சாரம் வெயிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் இவ்ளோ பெரிய வீட்டுல புருஷம் பொண்டாட்டி தனியா அப்புறம் எப்படி நம்ம நாட்டுல இடம் பற்றக்குற குறையும்